சேலத்து சிங்கம் என திமுகவினரால் அழைக்கப்படும் வீரபாண்டி எஸ். ஆறுமுகத்தின் அரசியல் வாரிசுகளின் விவரம். மறைந்த வீரபாண்டியாரின் மூத்த மகனான மறைந்த வீரபாண்டி ஆ. செழியன், இவர் முன்னாள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சேலம் மேற்கு மாவட்ட செயலாளராக பணியாற்றியவர். சேலம் மாவட்ட ஊராட்சித் தலைவராகவும், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கித் தலைவர், மாவட்ட பால்வள இயக்குனர் ஆகிய பொறுப்புகளை வகித்த இவர் மே இருபத்தொன்று இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இயற்கை எய்தினார். இவர் மறைவு சேலத்து திமுகவினர் இடையே மிகுந்த வேதனையை உருவாக்கியது.
வீரபாண்டி எஸ். ஆறுமுகத்தின் இரண்டாவது மகனான வீரபாண்டி ஆ. ராஜா, முன்னாள் வீரபாண்டி சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினரான இவர் மூன்று முறை தமிழக சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டு ஒரு முறை மட்டுமே வெற்றி கண்டது குறிப்பிடத்தக்கது. சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளராக பணியாற்றி வந்த இவர் இவரிடமிருந்து மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டு பின்னர் திமுகவின் தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டார். தன் பிறந்தநாள் ஆன அக்டோபர் இரண்டாம் தேதி அன்றே மரணமடைந்தது சேலத்து உடன்பிறப்புகளிடையே மிகுந்த வேதனையை அளித்தது.
வீரபாண்டி எஸ். ஆறுமுகத்தின் இளைய மகனும் இரண்டாவது மனைவியின் மகனான வீரபாண்டி ஏ. பிரபு தற்போது சேலம் கிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராக செயல்பட்டு வருகிறார். இவர் அண்ணன்களின் மறைவுக்கு பின் சேலம் மாவட்டத்தின் இவர் தந்தை இடத்தை நிரப்ப தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். தற்போது நடக்க இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது.
நில அபகரிப்பு, கட்ட பஞ்சாயத்து, கொலை வழக்குகள் கைதாகி தற்போது சேலம் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணைச் செயலாளர் பதவி வகித்து வரும் வீரபாண்டி ஆறுமுகத்தின் தம்பி மகனான பாரப்பட்டி சுரேஷ்குமார், முன்னதாக மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் பதவி வகித்து வந்த இவர் பனைமரத்துப்பட்டி ஒன்றிய செயலாளராக இருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது இவர் மாவட்ட செயலாளர் பதவிக்காக தீவிரமாக வேலை செய்து வருகிறார். இவர் கைதான சேலம் அங்கம்மாள் காலனி நில அபகரிப்பு வழக்கு அந்த காலகட்டத்தில் மிக பரபரப்பாக பேசப்பட்டது. சேலத்து சிங்கம் வீரபாண்டி ஆறுமுகத்தின் மூத்த மகனான வீரபாண்டி செழியனின் மருமகனான மருத்துவர் ஏ. கே. தருண் தற்போது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஐ. டி அணியின் மாநில துணைச் செயலாளர் பதவி வகித்து வருகிறார். சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடந்த தமிழக சட்டமன்ற இடைத்தேர்தலில் வீரபாண்டி தொகுதியில் தலைமை இவருக்கு வாய்ப்பளித்தது. அதில் இவர் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார்.